I will give you rest. Matthew chapter eleven, verse twenty-nine. Life is difficult and life is absurd. Yet, Jesus is inviting us, despite of the sufferings in our life, spending time with God, because it is better than wasting our time complaining and grudging. Let us fix our gaze on Jesus with trust and faith. Let us offer to Him all the trials and challenges that burden us. Toss everything to Jesus. Let Him carry your problems. Sit back and relax. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். இரு கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய் இறைவன் இருக்கின்றார். இனியும் தாமதமே, சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார்.
என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் முழு உள்ளமே, அவரது திருப்பெயரை ஏற்றிடு. என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்கள் எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்கின்றார். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். அவர் உன் நம் பாவங்களுக்கு நம்மை ஏற்ப நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இதோ ஆண்டவர் தம் மக்களை மீட்க வருகிறார். அவரை எதிர்கொள்ள ஆயத்தமாயிருப்போர் பேறு பெற்றோர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு கூறியது, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்றார். கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கம் டு மீ, எல்லோரும் என்னிடம் வாருங்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, செல்வம் தழைக்கும் மருந்து என்றும் தீராவினை எல்லாம் தீர்த்த மருந்து. ஆண்டவருடைய அருள் அனைத்தையும் அது தீர்க்கும். தீராவினை, எந்த வினை தீராமல் இருக்கிறதோ அனைத்தையும் தீர்க்கக்கூடியது. இறைவனுடைய பிரசன்னம், இறைவனுடைய அருள். நற்செய்தியில் பார்க்கிறோம், எல்லா விதமான நோய்களும் விலகுகின்றன, குறைபாடுகள் தீர்க்கப்படுகின்றன. உச்சகட்டமாக இறந்தவன் உயிர் பெறுகிறான். அலகையினுடைய, சாத்தானினுடைய இந்த வினைகளாக இருக்கக்கூடிய நோய் நொடி, பாவத்தினால் வந்த சாவு அனைத்துமே இறைவனுடைய அருளால் தீர்க்கப்படுகிறது. லாசரே வெளியே வா, கட்டுகளோடு வெளியே வருகிறான். அந்த கட்டை அவிழ்த்த பிறகுதான் பிணமாக சடலமாக இருந்த லாசர் உயிரோடு வெளியே வருகிறார். அதே போன்று நம்மை சுற்றி கட்டி இருக்கக்கூடிய பாவ கட்டுக்கள், தளைகள், சாத்தானினுடைய பல வகையான தந்திர வலைகள் அனைத்தையும் கட்டவிழ்த்து போகக்கூட வல்லமையுடையவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, சில பேர் வந்து நாயை வாயை கட்டிடுவானுங்க அப்படின்வாங்க. அப்ப நாய் குலைக்கலையே ராத்திரி திருட வந்தப்ப ஏன் நாய் குலைக்கல அப்படின்னா, இந்த நாயின் வாயை கட்டுவார்கள் என்று சொல்வார்கள். அது பழைய காலம். இந்த காலம் இருக்கிற நாய் பிஸ்கட்டை வாங்கி தின்னுட்டு வாலாடிட்டு இருக்கும். அது நம்மளை போல அதுவும் மாறிடுச்சு. அதே போன்று நம்மை சுற்றி கட்டி இருக்கக்கூடிய தலைகள் பல வகையாக இருக்கும். சில சமயத்துல கேட்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு தெரிந்த ஒரு வீட்டில ஒரே பையன், அவன் வீட்டுக்குள்ளார நுழைய முடியாது. வீட்டு வாசப்படியில நின்றுட்டு இருப்பான். பிடிச்சி இழுத்தா கூட கத்திக்கிட்டு வெளியே வந்துடுவான். வீட்டுக்குள்ளார நுழைய முடியாமல் கட்டுக்கள். இப்படி நிறைய உண்டு சாத்தானினுடைய கட்டுக்கள். இவைகளை எல்லாம் போக்க முடியுமா? முடியும். தீராவினையெல்லாம் தீர்த்த மருந்து ஆண்டவருடைய அருள். ஆகவே ஆண்டவரிடம் நாடி தேடி வந்தோம் என்றால் கட்டவிழ்த்து போக விடுவார், பாவ கட்டுகளை அவிழ்த்து விடுவார் நம் ஆண்டவர். Someone may love you, but God loves you more. Someone may be your friend, but God is your best friend. Someone may hug you, but God envelopes you. Someone may hold your hand, but God carries you. உன்னை ஒருவர் அன்பு செய்யலாம், ஆனால் இறைவன் உன்னை அதிகம் அன்பு செய்கிறார். உன்னை ஒரு நண்பர் நேசிக்கலாம், ஆனால் இறைவன் உன் சிறந்த நண்பர். உன்னை ஒருவர் அரவணைக்கலாம், ஆனால் இறைவன் உன்னை தனதாக்குகிறார். உன்னை ஒருவர் தாங்கலாம், ஆனால் இறைவன் உன்னை தூக்கிச் செல்கிறார். ஆக இறைவனுடைய அன்பு எவ்வளவு சிறந்தது என்பதை உய்த்துணர வேண்டும். Nothing exists that does not own its existence to God, the Creator. திருச்சபையினுடைய மறைக்கல்வி படைத்த இறைவனுடன் தன் இருப்புக்கு தொடர்பின்றி எதுவும் இல்லை. எல்லாம் இறைவன் படைத்த படைப்புகளினுடைய மகிமை. ஆகவே அவருடைய தொடர்பின்றி, அவரால் அன்றி அனைத்தும் ஆனோய். தீயினுள் திரள் நீ, பூவினுள் நாற்றம் நீ, மரத்துள் மைந்து நீ, கல்லினுள் மணியும் நீ அப்படின்னு வரிசையா வரும். அனைத்தும் அனைத்தும் நீ, அனைத்தின் உட்பொருளும் நீயே. அருமையான பாடல். எல்லாவற்றுக்கும் இறைவன் அங்கே இருக்கிறார்.
அதை உணரும் பொழுதுதான் இறைவன் மீது கொண்டிருக்கின்ற அந்த விசுவாசம், நம்பிக்கை எல்லாம் இன்னும் அர்த்தமுள்ளதாக இருக்கும். The best way to learn the love of God is to love God. மட்கயான். இறையன்பை கற்றுக்கொள்ள சிறந்த வழி இறைவனை அன்பு செய்தல். நான் அன்பு செய்கிறேன் அன்பு செய்கிறேன் ஒரு வார்த்தையில சொன்னா போதாது, செயல்களில் காட்ட வேண்டும். அது கடவுளுக்கும் பொருந்தும், நம்ம குடும்பத்துக்கும் பொருந்தும். நேசிக்கிறேன் என்பது அவர்களுடைய செயல்பாட்டில் காட்டப்பட வேண்டும். Those who hope in the Lord will soar on wings like eagles. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். பொழுது அன்பினால் உந்தப்படும் பொழுது பருந்து வந்து ஒரு கோழி குஞ்சை எடுத்துக்கிட்டு போச்சுன்னா கோழி பறக்காது. ஆனால் அந்த சமயத்தில் அது பருந்தை போல பறந்து போய் தாக்கி எப்படியாவது அந்த கோழி குஞ்சை விடுவிக்க வேண்டும் முயற்சி செய்யும். பறக்காத கோழி அப்பொழுது பறக்கும். இறைவன் கொடுக்கின்ற ஆற்றல். கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே என்று திருவருட்பா. கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை. நல்ல வெயில்ல தான் தெரியும் நிழலின் அருமைன்னு சொல்லுவாங்க. மிக மிக சோர்ந்து போய் இருக்கும் பொழுது ஒரு நல்ல மரம் கிடைத்தால் அங்கு சற்று நேரம் நின்று விட்டு செல்லுவோம். மருதாணி செடி, துளசி செடி, இந்த செடிகள் தான் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆக்சிஜனை கொடுக்கிறதா. சில மரங்கள்லாம் ராத்திரியில கார்பன் டை ஆக்சைடை கொடுக்கும், ராத்திரில ஆக்சிஜன் கொடுக்காது. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்சிஜனை கொடுக்கிற செடி. அப்படி கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே. இத்தகைய பின்னணியில் ஆண்டவரிடம் ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, inflame my heart with love for you. Help me to exchange the yoke of rebellion for the sweet yoke of submission to your holy and loving word. Set me free from the folly of my own sinful ignorance and rebellious pride, that I may wholly desire what is good and in accord with your will. ஆண்டவராய் இயேசுவே, உமக்கான அன்பினால் எம் இதயம் பற்றி எரிய செய்தருளும். எதிர்ப்பின் நுகத்திற்கு மாறாக உம் அன்பு வார்த்தையின்படியான இனிமையின் நுகத்தை ஏற்பேனாக. அறியாமையின் பாவத்தின் நின்றும் ஆணவ செருக்கினின்றும் எம்மை விடுவித்து உம் சித்தப்படி நல் வழி நடக்க வரமருளும். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, என்னிடம் வாருங்கள், உங்களை நான் இளைப்பாற்றுவேன்.
என் நுகம் இனிது, என் சுமை எளிது என்று கூறியவரே, ஆன்மீக வாழ்க்கையிலும் அந்த நுகத்தை தூக்கிச் செல்ல, எடுத்துச் செல்ல, கடந்து செல்ல நீர் எம்மை தாங்கிச் செல்லுகின்றீர். இதை உணர்ந்து நன்றி பாராட்டுகிறோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் வாழ்வில் இயேசுவே எந்நாளும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும். சோகங்கள் ஆறாமல் நான் வாடும் போது தாயாக நீ மாற வேண்டும். அன்பு தாயாக நீ மாற வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே எந்நாளும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும். பாரங்கள் தாங்காமல் சாய்கின்ற போது பாதங்கள் நீயாக வேண்டும். எந்தன் பாதங்கள் நீயாக வேண்டும். பாவங்கள் கடலாகி நான் மூழ்கும் போது ஓடங்கள் நீயாக வேண்டும். வரும் ஓடங்கள் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே எந்நாளும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும்.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர்வதிப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.